அனைவருக்கும் வணக்கம். நேராக டாபிக் போயிடலாம். இப்போ நம்ம பார்க்குற டாபிக் பார்த்தீங்கன்னா, motilal Oswal நிறுவனங்கிறது ஒரு மிகப்பெரிய நிறுவனம். இது மியூச்சுவல் ஃபண்டு நிறுவனத்தையும் நடத்தி வருகிறது. இது ஒரு தரகு நிறுவனமாகும். இது வந்து ஒரு 10 ஸ்டாக்கில், நிறையா ஸ்டாக்கில் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கு. இதில் ஒரு 10 ஸ்டாக்குகளை மட்டும் நாம் தேர்ந்தெடுத்து அதுக்கு எவ்வளோ டார்கெட் கொடுத்துருக்காங்க, அதனுடைய கரண்ட் ப்ரைஸ் எவ்வளவு, இதனுடைய ஃபண்டமெண்டல்லாம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு செபி ரிஜிஸ்டர்டு அட்வைசர் கிடையாது. நான் காசு வாங்கி கொண்டு எந்த ஷேரையும் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. ஒரு பெய்டு ப்ரொமோஷன் சேனலையும் எதுவும் நடத்தவில்லை. இது ஃபுல்லாகவே ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்ஸு. அதனால் நீங்கள் தீர ஆலோசித்து மியூச்சுவல் ஃபண்டில் invest பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஷேரில் invest பண்ணுறதா இருந்தாலும் சரி, பல தகவல்களை திரட்டி ஆய்வு செய்து அதுக்கு மேலே முதலீடு செஞ்சிங்கன்னா தான் நீங்கள் செல்வந்தராக ஆக முடியும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுங்க. ஃபஸ்ட்டு motilal Oswal நிறுவனம் கொடுத்துருக்க ஷேரை வந்து பாரதி ஏர்டெல். இது ஒரு டெலிகாம் செக்டர். இது வந்து இந்தியாவிலேயே ஒரு ரெண்டாவது இடத்துல இருக்குது. இது ஒரு 22% உயரும் என்று motilal Oswal நிறுவனம் கணித்துள்ளது. இப்போ கரண்ட் ரேட்டு வந்து தோராயமாக 2120இல் இருக்குது. இலக்கு வந்து 2585ஆக நிர்ணயம் செய்துள்ளது. இந்த பாரதி ஏர்டெல் நிறுவனத்தை உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நல்ல அறிமுக நிறுவனம். அதே சமயத்தில் ஒரு நம்பகத்தன்மை உள்ள ஓனரு. இது வந்து ஆரோக்கியமான செயல்பாடுகள். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய 5 இயர்ஸ்னுடைய total revenue and net profit ஏர்முகமாக இருக்குது. இது வந்து நிஃப்டி 50யில் இருக்கனால நாம் வந்து ஒரு நம்பகத்தன்மை உள்ள நிறுவனத்தை தான் நிஃப்டி 50யில் வைப்பாங்க. இது ஒரு நிஃப்டி 50யில் அங்கம் வகித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுங்க. அதுக்கடுத்து ரெண்டாவது நம்ம பார்க்கக்கூடிய share பார்த்தீங்கன்னா எல்டி ஃபுட்ஸ். இது வந்து ஒரு கன்சூமர் ப்ராடக்ட்ஸ் தயாரித்து விற்பனை செய்து லாபம் பார்த்து வருகிறது. இது எஃப்எம்சிஜி செக்டாரில் வருது. இதனுடைய இலக்கு வந்து 36% உயரும் என்று motilal Oswal நிறுவனம் கணித்துள்ளது. இப்போ கரண்ட் ரேட் வந்து தோராயமாக 405 ரூபாயில் இருக்குது. இதனுடைய இலக்கு வந்து 550 ரூபாயா அது ஃபிக்ஸ் பண்ணியிருக்குது. இது உலகளவில் பாஸ்மதி ஏற்றுமதியில் எல்டி ஃபுட்ஸ் வந்து 80% பங்களிப்பு கொண்டுள்ளது. உலகளாவிய விநியோகத்தில் பார்த்தீங்கன்னா 90% இது பங்களிப்பு கொண்டுள்ளது. எஃப்எம்சிஜி செக்டார்லேயே இது ஒரு முக்கியமான செக்டாராக கருதப்படுகிறது. இதனுடைய செக்டார் பிஇ வந்து பார்த்தீங்கன்னா 25.17. இதனுடைய share பிஇ பார்த்தீங்கன்னா 22.11. இது வந்து ஒரு அண்டர் வேல்யூ ஸ்டாக்காக உள்ளது. இதனுடைய total 5 years revenue and net profit பார்த்தீங்கன்னா ஏர்முகமாக இருக்குது.
அதுக்கு அடுத்தது மூணாவது பார்க்கக்கூடிய share பார்த்தீங்கன்னா பாரத் எலக்ட்ரானிக்ஸ். இது ஒரு மத்திய அரசாங்க நிறுவனமாகும். இது வந்து நிஃப்டி 50யில் இருக்குது. இது ஒரு 27% உயரும் என்று motilal Oswal நிறுவனம் கணித்துள்ளது. இதை வந்து பாரத் எலக்ட்ரானிக்ஸ் ஷேரை நிறைய நிறுவனங்கள் இதை வந்து ரெக்கமெண்ட் செஞ்சுருக்குது. அது என்னன்னு ஒன்றும் புரியல. அதனால் நீங்கள் ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இதனுடைய கரண்ட் ரேட் வந்து தோராயமாக 405ஆக உள்ளது. இதனுடைய இலக்கு வந்து 525 ரூபாயாக ஃபிக்ஸ் பண்ணி உள்ளது. இது 27% உயரும் என அந்த நிறுவனம் கணித்துள்ளது. பெல் நிறுவனம் வந்து 71,700 கோடி ஆர்டர் புத்தகத்தை கையில் வைத்துள்ளது. அதே சமயத்தில் இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை முழுவதும் பல்வேறு துறைகளுடைய ஆதரவு, ஏன்னா மத்திய அரசாங்கம் இருக்கிறதுனால அதனுடைய ஆதரவோடு இது வந்து செயல்படுறதுனால ஆண்டு வருவாய் அதிகரித்து கொண்டே உள்ளது. அதே சமயத்தில் ஆண்டு வருவாய் வந்து உறுதியாகவும் உள்ளது. இது வந்து 5 இயர்ஸ்னுடைய டோட்டல் ரெவென்யூ நெட் ப்ராஃபிட் பார்த்திங்கன்னா ஏறுமுகமாக இருக்கிறது. நாலாவது நம்ம பார்க்கக்கூடிய share பார்த்திங்கன்னா அல்ட்ராடெக். இது வந்து சிமெண்ட் உற்பத்தியில் தன்னிறைவு அடைஞ்சு உற்பத்தி செய்து விற்பனை செய்து வருகிறது. இது ஒரு 19% உயரும் என motilal Oswal நிறுவனம் கணித்துள்ளது. இதனுடைய கரண்ட் ப்ரைஸ் வந்து தோராயமாக 11,700 ரூபா, கொஞ்சம் அதிகம்தான். இலக்கு வந்து 14,600 கணித்துள்ளது. இது கண்டிப்பாக ஸ்பிளிட்டு போனஸு பண்ணுவாங்க அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவினுடைய மிகப்பெரிய சிமெண்ட் உற்பத்தி நிறுவனங்களில் இதுவும் ஒன்றா இருக்குது. நிதியாண்டு 2026லாம் பார்த்தீங்கன்னா ஆர்டர் புக்கு நிறையா கையில் இருக்குது. இதனுடைய 5 years total revenue net ப்ராஃபிட்லாம் ஏர்முகமாக இருக்கிறது. இது நிஃப்டி 50யில் இருக்குது அப்படிங்கிறது ஒரு சிறப்பம்சம். அதுக்கடுத்து நிப்பான் இந்தியா அசட் மேனேஜ்மெண்ட், இது வந்து 16% இதனுடைய பங்கு உயரும் என்று motilal Oswal நிறுவனம் கணித்துள்ளது. கரண்ட் ரேட் பார்த்தீங்கன்னா தோராயமாக 860ஆக இருக்கிறது. இதனுடைய இலக்கு வந்து 990ஆக நிர்ணயித்துள்ளது. இது வந்து மியூச்சுவல் ஃபண்டுகளை பல ஃபண்டுகளை அறிமுகம் செய்து இதை வந்து மக்களிடையே விற்பனை செய்து அதன் மூலம் லாபத்தை ஈட்டி வருகிறார்கள். வேகமான வளர்ச்சி உடையதாக இது காணப்படுகிறது. மொத்த அசட் வந்து இது 6,10,000 கோடி இதனுடைய அசட் இருக்குது. இது வந்து ஒரு அறிமுகமான கம்பெனி, அதே சமயத்தில் நம்பகத்தன்மை உள்ள ஓனர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இதனுடைய 5 இயர்ஸ் டோட்டல் ரெவென்யூ அந்த நெட் ப்ராஃபிட் வந்து ஏர்முகமாக இருக்கிறது. நிப்பான் ஃபண்டு வந்து பொறுத்தவரை எவ்வளோ நம்பகத்தன்மை உள்ளது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அதுக்கடுத்தது ஆறாவதாக நம்ம பார்க்கக்கூடிய share பார்த்தீங்கன்னா ரேடிகோ கைத்தான்.
14% உயரும் என motilal Oswal நிறுவனம் கணித்துள்ளது. இதனுடைய கரண்ட் ரேட் வந்து தோராயமாக 2580ஆக இருக்குது. இதனுடைய இலக்கு வந்து 3250ஆக கணித்துள்ளது. இந்த நிறுவனம் வந்து சொகுசு மதுபான பிரிவில் தீவிர விரிவாக்கம் கொண்டுள்ளது. அதே சமயத்தில் 8 PM, Magic Moments, Ramcoor single malt போன்ற முன்னணி தயாரிப்புகளை செய்து அதை விற்பனை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறது. இதனுடைய விற்பனை பார்த்திங்கன்னா வலுவான இடத்துல இருக்குது. இதனுடைய 5 years total revenue and net profit வந்து ஏர்முகமாக உள்ளது. அதுக்கடுத்து மகேந்திரா அண்டு மகேந்திரா. இது வந்து ஒரு மோட்டார் செக்டர் உள்ள கம்பெனி. நிஃப்டி 50யில் இருக்குது. இது வந்து டிராக்டர், கார் இப்படி போன்ற வாகனங்களை தயாரித்து அதை விற்பனை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறார்கள். இது ஒரு 15% உயரும் இதனுடைய பங்கு விலை என்று ஓஸ்வால் நிறுவனம் நிர்ணயித்துள்ளது. இப்போ வந்து கரண்ட் ரேட் வந்து தோராயமாக 3680இல் உள்ளது. இதனுடைய இலக்கு வந்து 4230ஆக கணித்துள்ளது. இது வந்து மகேந்திரா அண்ட் மகேந்திரா நிறுவனத்தை உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. ரொம்ப அறிமுகமான நிறுவனம், நம்பகத்தன்மை உள்ள ஓனர், அதுமான புது புது மாடல்களை இது உருவாக்கி வலுவான ஆட்டோ அண்ட் டிராக்டர் உற்பத்தி செய்து லாபத்தை ஈட்டி வருகிறது. இதனுடைய 5 years total revenue and net profit பார்த்தீங்கன்னா ஏர்முகமாக இருக்கிறது. எட்டாவது நாம் பார்க்கக்கூடிய share பார்த்தீங்கன்னா விஷால் மெகா மார்ட். இதை நான் கொஞ்சம் வாட்ச் லிஸ்ட்டில் வச்சு வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். இது வந்து ஒரு வருடம் தான் ஆகுது ஐபிஓவில் வந்து. விஷால் மெகா மார்ட் நிறுவனத்தை பொறுத்தவரை இந்தியாவின் ரீட்டைல் விற்பனையாளர்களில் மிகப்பெரிய நிறுவனங்கள் ஒன்றாகும். இது வந்து 23% இதனுடைய பங்கு விலை உயரும் என்று motilal Oswal நிறுவனம் நிர்ணயித்துள்ளது. கரண்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 135இல் ட்ரேட் ஆகி கொண்டிருக்கிறது. இலக்கு வந்து 165ஆக உயரும் என்று கூறப்படுகிறது. 458 நகரங்களில் 696 கடைகள் இயங்குகிறது. மிகப்பெரிய இலக்கு வச்சு இது மூவ் ஆகிட்டு இருக்குது. இதனுடைய total 5 years revenue and net profit ஏர்முகமாக இருக்கிறது. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, புதுசாக லிஸ்டான கம்பெனிங்க, மேலும் வளர்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோன்றுகிறது. அதை வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அதுக்கு அடுத்தது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. இதை வந்து பல வீடியோக்களில் நம்ம பார்த்தாச்சு. இது வந்து ஒரு 20% உயரும் என்று motilal Oswal நிறுவனம் கணித்துள்ளது. இதனுடைய கரண்ட் ரேட் பார்த்தீங்கன்னா 950 ரூபா. இலக்கு விலையை 1130ஆக இந்த நிறுவனம் நிர்ணயித்துள்ளது. மிகப்பெரிய பழமையான பொதுத்துறை வங்கிகளில் இது ஒரு வங்கி. இது வந்து பொதுத்துறை வங்கியில் நம்பர் ஒன் இடத்துல இருக்குது.
இதனுடைய அறிமுகமான கம்பெனி, நம்பகத்தன்மை உள்ள கம்பெனி, நம்பகத்தன்மை உள்ள ஓனர், இதெல்லாம் ஒரு சிறப்பம்சம். இதனுடைய ஃபண்டமெண்டலாக நிறையா முறை பார்த்து விட்டோம், பழைய வீடியோக்களை பாருங்கள். இதனுடைய 5 years total revenue and net profit ஏறுமுகமாக இருக்குது. இது முக்கியமாக நிஃப்டி 50யில் இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அதுக்கடுத்து 10வது நிறுவனத்தை பார்த்தீங்கன்னா டாடா ஸ்டீல். இது வந்து நிஃப்டி 50யில் இருக்குது. இது வந்து 23% உயரும் என்று motilal Oswal நிறுவனம் கணித்துள்ளது. இதனுடைய கரண்ட் ரேட் பார்த்தீங்கன்னா 169, இலக்கு வந்து 210 ரூபாக நிர்ணயம் செய்துள்ளது. இது வந்து ஒரு டாட்டானுடைய நிறுவனம். டாடா நிறுவனம்னாவே நம்ம அறிமுகமான நிறுவனம், நம்பகத்தன்மை உள்ள ஓனர் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இதனுடைய உள்நாட்டு தேவை, நிலையான எஃகு விலைகள் ஆகியவைகள் நமக்கு லாபத்தை உறுதி செய்கிறது என்று எல்லா பொருளாதார நிபுணர்களும் கணித்துள்ளார்கள். இது கடந்த 3 வருடமாக தான் total revenue and net profit ஏறுமுகமாக உள்ளது. அதனால் இந்த மேற்கண்ட 10 ஷேர்கள் நிஃப்டி 50 share பார்த்தீங்கன்னா 6 ஷேரு, எக்ஸப்ட் வந்து 4 ஷேரு. நம்ம ஃபார்முலா எப்படின்னா டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டில் 80% நிஃப்டி 50யில் தான் நான் invest செய்து வருகிறேன். நீங்கள் அது மாதிரி invest செய்து வந்தால் கமெண்ட்ஸை தெரிவிக்கும். மீதம் உள்ளது ஒரு 20%, அதையும் நல்ல ஃபண்டமெண்டல் ஷேர்களை தான் நான் முதலீடு செய்து வருகிறேன். எனவே நீங்கள் நிஃப்டி 50 ஷேர்களில் முதலீடு செய்வது ஒரு நம்பகத்தன்மை உள்ளது, அதே சமயத்தில் நிம்மதியாக தூங்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு share பண்ணுங்கள். அதே சமயத்தில் பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.